ஹரஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். புத்தூர் ராமலிங்கேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலானது கஞ்சமலை புராணத்தின் வாயிலாக இங்கே மலை மேல் உள்ள ராமருடைய கரியராமர் சன்னதியில் ராமபிரான் வந்து இந்த மலையிலே இருந்ததாகவும், இந்த மலையாகப்பட்டது பிஞ்சுமலை என்று சொல்லக்கூடிய கஞ்சமலை என்று மருவியது. பிஞ்சுமலை என்றால் சஞ்சீவி மலையிலிருந்து விழுந்த ஒரு பாகம், அது கஞ்சமலையாக இங்கே எழுந்துள்ளது. இந்த மலையிலே ராமபிரான் வந்து இங்கே ஆலயம் கொண்டு இருந்ததாகவும், கீழே ராம பாதம் என்று சொல்லக்கூடிய பாதத்திலே வழிபாடு செய்வதற்காக ஸ்ரீ ராமர் பாதம் ஏற்பாடு செய்ததாகவும், அதன் பிறகு ராமலிங்கேஸ்வரர் திருக்கோவிலாகிய இந்த சிவாலயத்திலே ராமர் சிவபூஜை செய்ததாகவும், ராமருடைய சைன்யங்களுக்கெல்லாம் அயோத்தியா பட்டணத்திலே அன்னமிட்டதாக ராமர் சன்னதி பெரிய கோவிலாக உள்ளது. அடுத்ததாக ராமருடைய சைன்யங்களெல்லாம் ஸ்நானம் பண்ண வேணும்னு கேட்கும்போது அனுமந்த தீர்த்தம்னு ஆஞ்சநேயரால் தீர்த்தத்தை உருவாக்க சொல்லி அனுமந்த தீர்த்தம் உருவாகி தீர்த்தம் எல்லாம் ஸ்நானம் பண்ணதாக. அதன் பிறகு தீர்த்தமலை என்றே ஒரு இடம் உள்ளது, அந்த தீர்த்தமலையில் சென்று தபஸ் செய்ததாக, இப்படியெல்லாம் கஞ்சமலை கஞ்சமலை புராணம் என்று சொல்லக்கூடிய வாயிலாக நமக்கு தெரிய வருகிறது. அப்படி ஏற்பட்ட இந்த திருக்கோவிலில் ராமலிங்கேஸ்வர பெருமான் பர்வதவர்தினி அம்பிகையாக ஆயிரம் ஆண்டுகள் உடைய கோவிலாக, சாமான்யமாக எங்களது பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது ஆண்டிலிருந்து இங்கே வழிபாடு செய்திருப்பதாக உள்ளது. அதற்கு முன்னதாக எங்களது முன்னோர்கள் வழிபாடு செய்தார்கள். அதனால் இந்த ஆலயமாகப்பட்டது விசேஷமான முறையில் சிவபெருமானுக்கு வழிபாடு செய்தால் கல்யாணம் நடப்பவர்கள், குழந்தை இல்லாதவர்கள் ஆகியவர்கள்லாம் வந்து வழிபாடு செய்து அனுகூலமானது ஏற்படும். அப்படி ஏற்பட்ட அனுகூலமான க்ஷேத்திரமானது. இங்கே நடராஜ பெருமான் ரொம்ப விசேஷம். ஆறரை அடி உயரம் உள்ள நடராஜ பெருமான் நமது திருக்கோவிலிலே சேலம் மாவட்டத்தில் பெரிய மூர்த்தியாக உள்ளது. இங்கே உள்ள ராமலிங்கேஸ்வரர் திருக்கோயிலில் நடராஜ பெருமானுக்கு ஆறு அபிஷேகங்கள் நடைபெறும். ஆவணி, புரட்டாசி, மாசி ஆகிய மாதங்களில் வளர்பிறை சதுர்தசியிலே சாயந்தர காலத்திலே பூஜையும், ஆனி, சித்திரை, மார்கழி ஆகிய மூன்று நாட்களிலும் மூன்று மாதங்களிலும் உத்திர நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களிலே காலை நேர வழிபாடுமாக வருஷத்திற்கு ஆறு அபிஷேகம் மட்டுமே நடைபெறும். இன்றைய தினம் இந்த ஆறு அபிஷேகத்திலே ஒரு அபிஷேகமாகிய ஆவணி சதுர்தசி அபிஷேகமானது சிறந்த முறையிலே நடைபெற்றது. ஆகிய விசேஷங்கள் உள்ள இந்த திருக்கோவிலில் அன்பர்கள் வந்து வழிபாடு செய்து சிவகடாட்சத்தை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.